தஞ்சாவூர், அக்டோபர் 13. தினத்தந்தி தலைப்புச் செய்திகள் 2025. தேர்வு வாரியம் மூலம் ஒரு மாதத்துக்குள் 2,700 பேராசிரியர்கள் நியமனம். அமைச்சர் கோவி செழியன் பேட்டி. சேலம் ராமதாஸ் கட்டுப்பாட்டில் தான் பாமக உள்ளது. அருள் எம்எல்ஏ பேட்டி. விருதுநகர் மான் வேட்டையாடிய சென்னையைச் சேர்ந்தவர்கள் உள்பட 5 பேர் கைது. திருச்சி பாலியல் புகாரில் சிக்கிய பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் 2 பேராசிரியர்களுக்கு கட்டாய ஓய்வு. திண்டுக்கல் தெற்கு மாவட்ட தவெக செயலாளர் கைது. தூத்துக்குடி தொழிலாளியை குத்தி கொன்ற புது மாப்பிள்ளை. தஞ்சாவூர் பஸ்ஸில் பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த கண்டக்டர் கைது. ஈரோடு அணையில் மீன் பிடிப்பதில் தகராறு, தொழிலாளி வெட்டி கொலை, 3 பேர் கைது. ஐயப்பன். திருவாரூர் இந்தோனேஷிய நாட்டு பெண்ணை கரம் பிடித்த தமிழக வாலிபர். இந்து முறைப்படி கோவிலில் திருமணம் நடந்தது. மதுரை மக்கள் கண்காணிப்பு அலுவலகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல், போலீசார் தீவிர சோதனை. தஞ்சாவூர் மோட்டார் சைக்கிள் மீது கார் மோதி தந்தை 2 மகன்கள் பலி, மனைவிக்கு தீவிர சிகிச்சை. ஒகேனக்கல்லில் ஆர்ப்பரித்து கொட்டும் அருவி. கர்நாடக தமிழக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து நேற்று மாலை நிலவரப்படி வினாடிக்கு 43,000 கன அடியாக இருந்தது. இதனால் காவிரி ஆற்றில் பரிசல் இயக்கவும் அருவிகளில் குளிக்கவும் தடை விதிக்கப்பட்டது. மெயின் அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதை படத்தில் காணலாம். காஞ்சிபுரம் சுற்றுலா தலமாக மாறிய தாமல் ஏரி. ஸ்ரீபெரும்புதூர் அருகே ஆக்கிரமிப்பை அகற்ற பொதுமக்கள் முயற்சி. பொக்லைன் எந்திரத்தை அதிகாரிகள் பறிமுதல் செய்ததால் பரபரப்பு. செய்யூர் அருகே பழுதடைந்த சாலையை சீரமைக்க வேண்டும் பொதுமக்கள் கோரிக்கை.